ஸ்ரீகுருப்போ நம. தர்மஸ்ரீஹி. நாம் எவ்விதமான வஸ்திரத்தை தரிக்கக்கூடாது, அதாவது எந்த விதமான ஆடையை துணிமணியை நாம் அணியக்கூடாது அப்படின்னு நம்மளுக்கு சொல்லித்தரா தர்மசாஸ்திரக்காரா. என்ன சொல்கிறா ரிஷிகள் அப்படின்னா, நக்னஹா மலின வஸ்திரஸ்யாத், நான் ரொம்ப மடியாக வஸ்திரம் கட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாள். அதாவது நனைத்து கொடியில் உணர்த்தி விட்டு அதை அப்படியே குளித்ததுக்கப்புறம் அதை தொடறது, அதுக்கு முன்னாடி அதை தொடாமல் இருக்கிறது, அது குளித்ததுக்கப்புறம் அந்த கொடியில் இருக்கக்கூடிய வேஷ்டியையோ புடவையோ எடுத்து கட்டிக்கிறது, இது மடியாக கட்டிக்கிறதுன்னு பேர். மடியாக கட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அழுக்கு வேஷ்டி அழுக்கு புடவை இதை சில பேர் கட்டிப்பா. நான் ரொம்ப மடியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பூஜையெல்லாம் நான் ரொம்ப மடிய வஸ்திரத்தை கட்டின்னு பண்ணுவேன், சுத்தமான வஸ்திரத்தை அப்படின்னு சொல்லிட்டு அழுக்கு வேட்டியை போய் கட்டிப்பா. ஏன்னா மடி உணத்துறேன் மடி உணத்துறேன்னு சொல்லி தோக்காமையே உணர்த்திடுவா, அது ரொம்ப அழுக்காக போயிடும். அது இங்கே சொல்கிறார், நக்னோ மலின வஸ்திரஸ்யாத், மலினமான அதாவது அழுக்குடன் கூடியதான வஸ்திரத்தை ஒருவன் தரித்திருந்தால் அந்த வஸ்திரம் ஆனது வஸ்திரமாகவே கருதப்படாது, அவன் வஸ்திரம் இல்லாதவனாகவே கருதப்படுவான் அப்படின்னு சொல்கிற சாஸ்திரம். இதிலிருந்து நம்மளுக்கு என்ன தெரிகிறதுன்னா, அழுக்கு வேஷ்டியோ அழுக்கு புடவையோ கட்டிண்டு நாம் தெய்வ காரியங்களிலோ பிதிர்காரியங்களிலோ ஈடுபடக்கூடாது. சுத்தமான வஸ்திரம், நல்ல வெளுப்பான வஸ்திரத்தை நாம் கட்டிக்கணும், அழுக்கு இல்லாத வஸ்திரத்தை தான் நாம் கட்டிக்கணும் அப்படின்னு தெரியறது. அதே மாதிரி நக்னஸ்து தக்த வஸ்திரஸ்யாத், தீப்பட்டு பொசுங்கிருக்கும், ஏதோ ஒரு மூலையில் தீப்பட்டு பொசுங்கிருக்கும் சில வஸ்திரங்கள், அந்த வஸ்திரத்தை அப்புறம் உபயோகப்படுத்தக்கூடாது. நெருப்பு பிடிச்சிண்டு நெருப்பு பட்டு பொசுங்கிடுத்து அப்படின்னா அந்த வஸ்திரத்தை அதோட விசர்ஜனம் பண்ணிடணும், அதோடு அதை விட்டுடணும், தூக்கி எறிஞ்சிடணுமே தவிர அதை நாம் மறுபடியும் ஏதோ ஒரு மூலையில் தானே நெருப்பு பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி நாம் உபயோகப்படுத்தக்கூடாது. அப்பேற்பட்ட பொசுங்கிய வஸ்திரத்தை கட்டிக்கொள்வதும் உகர்ந்ததல்ல அப்படிங்கிறார். நக்னஸ்து தக்த வஸ்திரஸ்யாத் அப்படின்னு. அப்புறம் கட்டிசூத்திரம் அப்படின்னு ஒன்று. கட்டிசூத்திரம்னா அரணாக்கயர் அப்படின்னு சொல்லுவோம். இடுப்பில் அரணாங்கயர் போட்டுக்கணும் இல்லையா? இடுப்பில் அரணாங்கயர் இல்லாமல் இருக்கவே கூடாது, எத்தனை வயசானாலும். கட்டிசூத்திரம் அப்படின்னு இந்த அரணாக்கயர்னு சொல்கிறது அவசியம் இருக்கணும். கட்டிசூத்திரம் வினாஸ்ரௌதம் ஸ்மார்த்தங்கர்ம கரோதி யஹ சர்வந்தது நிஷ்பலம் வித்யாத் சோபி நக்னகிதி ஸ்மிருதா. கட்டிசூத்திரம் இல்லாமல் அரணாக்கயிறு இல்லாமல் எவன் ஒருவன் தெய்வ காரியங்களிலோ பிதிர்காரியங்களிலோ ஈடுபடுகிறானோ அந்த பலனை அவன் அடைய மாட்டான் அப்படின்னு சொல்கிறது. அதனால் அருணாக்கயிறு ரொம்ப முக்கியம்னு சொல்லிவிட்டு கட்டிசூத்திரே பத்தகச்சா நக்னஹா அப்படிங்கிறது. சில பேர் வேஷ்டி நிற்கணும் இல்லை புடவை நிற்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த அரணாங்கயிறில் போய் அதை போய் சொருகிப்பான். வேஷ்டியை கொண்டு அதில் சொருகிக்கிறது. பஞ்சகச்சம் கட்டிக்கிறவன் அரணாங்கயிறில் போய் வேஷ்டியை போய் சொருகிப்பான். அப்படி பண்ணக்கூடாதுங்கிறார். அரணாங்கயிறில் வேஷ்டியை சொருகிக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறார். அப்படி சொருகிக்கிறது உகர்ந்ததல்ல அப்படின்னு இந்த விஷயங்கள்லாம் ரொம்ப விஸ்தாரமாக ரொம்ப அழகாக தர்மசாஸ்திரம் நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்கறது. ராமராம்.